இன்று நான் ஒவத்தையில் உள்ள கிராம சேவகர் அலுவலகத்துக்கு சென்றபோது நமது கிராமத்தின் பெயருக்கும் மன்னன் வம் வலகம்பாவுக்கும் இடையே உள்ள சுவாரஸ்யமான தொடர்பை அறிந்து முடிந்தது. இந்த கிராமத்தின் வரலாறு அந்த கிராம சேவகர் அலுவலகத்தில் படமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் மாவனெல்ல சாஹிரா கல்லூரியின் முதல் மாணவரான டாக்டர் ஹசீஸ் அசீஸ் வேதமஹத்தியா ஒவத்தையில பிறந்து வளர்ந்தவர் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க தகவலா. இவை இரண்டும் கிராமத்தின் செழுமையான வரலாற்றை மேலும் பெருமைப்படுத்துகின்றன. இத்தகைய வெளிப்பாடுகள் நமது வரலாற்றையும் பன்மைத்துவத்தையும் எடுத்துக்காட்டுவதோடு கிராமத்தின் வரலாற்றை பாதுகாப்பதன் அவசியத்தையும் உணர்த்துகின்றன. மேலும் ஒவத்தையின் வளமான கடந்த காலத்தை ஆவணப்படுத்தும் பயணத்தை தொடங்குவதற்கு இவை நமக்கு உத்வேகம் அளிக்கின்றன.